என்னம்மா வாசிக்கிறான், இவ்வளோ திறமை வச்சிருக்கான். ஐயோ, இவனை பாராட்டக்கூடாது, பாராட்டினா படிக்க மாட்டான். என்னடா பண்ற மியூசிக் வாசிக்கிற? டெஸ்ட் பேப்பர் வந்துச்சா?
வந்துச்சுப்பா.
எடு பார்ப்போம் உன் மார்க் லட்சத்தை. என்னடா இப்படி கசக்கி வச்சுக்கிற பேப்பரை? என்னடா மார்க் இது? நான் அந்த காலத்துல எவ்வளவு மார்க் இருந்தது தெரியுமா? படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும் உனக்கு என்ன இல்லையா? உங்க அம்மா எங்கடா ஷூட்டிங் போயிருக்காளா? வரட்டும், அவளை வச்சுக்கிறேன்.
மாதிரி சோகமா இருக்காங்க. குட்டி, ஸ்வீட் கூட அப்படியே இருக்கு. குட்டி, ஐயோ என்னாச்சுமா, ஏன் அழுவுற? சரி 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 சரி. ஏன் ஏன் என்னாச்சு என்னாச்சு, ஏன் அழுவுற? ஏன் ஏன் என்னாச்சு? ஸ்கூல்ல யாராவது திட்டினாங்களா? அப்பா திட்டினாங்களா? என்னாச்சு, எதுக்கு அப்பா திட்டினாங்க?
ஸ்கூல்ல இருந்து வந்து மியூசிக் வாசிச்சேம்மா.
சரி.
அப்பா வந்தாரு. வந்துட்டு டெஸ்ட் பேப்பர் கேட்டார்.
ம் ம்
டெஸ்ட் பேப்பர் காட்டினேன். காட்டி கம்மியா இருந்தோடனே அவரு திட்டினாருமா.
ஆ
என்ன மியூசிக் வாசிக்கிற, படிக்காம என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி திட்டினாருமா.
சரி
கஷ்டம்.
சரி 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 சரி. இங்க பாரு, நம்ம அப்பா தானே திட்டினாரு. நம்ம அப்பா தானே திட்டினாரு. சரி, அழக்கூடாது. இதுக்கெல்லாம் அழுவுறது. பாரு, நம்ம உனக்கு படிப்பு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா படிப்பு மட்டுமே முக்கியம் நான் சொல்ல மாட்டேன், புரியுதா? நம்ம வீட்டுல யாருக்காவது மியூசிக்கை பத்தி தெரியுமா? ஏதாவது தெரியுமா? தெரியாதுல்ல. உனக்கு இந்த விரல்கள் செய்யற வித்தை என்ன தெரியுமா? அப்படி வாசிக்கிற அந்த கீபோர்டு அவ்வளவு அழகா இருக்கு. இன்னைக்கெல்லாம் கேட்கலாமான்னு இருக்கு நீ வாசிக்கிறது, புரியுதா? நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், புரியுதா? அது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லுவாங்க. ஸ்போர்ட்ஸ் இருக்கலாம், மியூசிக் இருக்கலாம், பாட்டு பாடுறதுல, டான்ஸ் ஆடுறதுல, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுல உனக்கு கலைத்தாயுடைய அருள் நிறையவே இருக்குது, சரியா? உனக்கு இந்த உன்னுடைய ஆம்பிஷன் என்ன?
Music director.
Music director ஆகணும் தானே? கண்டிப்பா ஒரு நாள் வருவ, சரியா? அதுக்கு நீ நிறைவேறதுக்கு நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய இசைய மெருகேத்தணும், சரியா?
மெருகேத்து.
அதுதான் உன்னுடைய குறிக்கோளா இருக்கணும். நம்ம அப்பா தானே திட்டினாரு, இதுக்கெல்லாம் அழுவுறது? நல்ல பையன் தானே நீ? பாரு, காலையில எவ்வளவு ஆசையா உனக்காக ஸ்வீட் செஞ்சு வச்சேன், சாப்பிடவே இல்லை. சாப்பிடு. குட் பாய்.